Lady super star என அழைக்கப்பட்டு வந்த நயன்தாரா அண்மையில் தனக்கு அந்த பட்டம் வேண்டாம் என தூக்கி எறிந்தார். அவர் இந்த பட்டத்தை தூக்கி எறிந்த பின்னர் அவர் நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் டெஸ்ட். இப்படத்தை சசிகாந்த் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் நயன்தாராவுடன் மாதவன், சித்தார்த், மீரா ஜாஸ்மின் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி நேரடியாக நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் ரிலீஸ் ஆகியிருந்தது. டெஸ்ட் திரைப்படத்தின் ரிலீஸுக்கு முன்னர் அப்படத்தை ஆஹா ஓஹோ என பில்டப் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படம் ரசிகர்களை கவரவில்லை. ஆனால் நல்லவேளை இப்படம் தியேட்டரில் வெளியாகவில்லை என்று கமெண்ட் செய்தவர்களும் ஏராளம். நயன்தாரா நடிப்பில் இதுவரை OTTயில் நெற்றிக்கண், ஓட்டு, மூக்குத்தியம்மன், டெஸ்ட் ஆகிய திரைப்படங்கள் நேரடியாக ரிலீஸ் ஆகியிருந்தன. இதில் மூக்குத்தியம்மன் திரைப்படம் மட்டுமே வெற்றியடைந்தது. மற்ற படங்கள் தோல்வியை தழுவின. இந்த நிலையில் நடிகை நயன்தாரா நடிப்பில் வெளிவந்த டெஸ்ட் திரைப்படத்தால் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் கடும் நஷ்டத்தை சந்தித்துள்ளதாக வலைபேச்சு பிஸ்மி கூறியிருக்கிறார். டெஸ்ட் திரைப்படத்தை நேரடியாக OTTயில் வெளியிட நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் ரூபாய் 55 கோடி கொடுத்து வாங்கியதாம். ஆனால் அப்படத்தின் மூலம் நெட்ஃபிளிக்ஸுக்கு 5 கோடி கூட லாபம் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் 50 கோடி வரை நஷ்டமடைந்துள்ளதாக பிஷ்மி தெரிவித்துள்ளார். நயன்தாரா தமிழில் நடித்து கடைசியாக வெளிவந்த 10க்கும் மேற்பட்ட படங்கள் தொடர்ந்து தோல்வியை தான் சந்தித்துள்ளன. இதனால் கம்பேக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் நயன்தாரா. அவர் நடிப்பில் தற்போது மூக்குத்தியம்மன் 2 திரைப்படம் தயாராகி வருகிறது. இப்படத்தை சுமார் 100 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வருகிறார் சுந்தர் சி. இப்படத்தின் மூலம் நயன்தாரா கம்பேக் கொடுப்பாரா என எதிர்பார்க்கப்படுகிறது.